அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, சகோதரிகளே, காபத்துல்லாவுடைய முன்னிலையில் நின்று நான் அஹ், ஒரு விஷயத்தை உங்களுக்காக கூற விரும்புகிறேன். இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது, பஸ்தபிக்குல் ஹைராத், நல்ல விஷயங்களிலே முந்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எங்களுக்கு சொத்துக்களை தந்திருக்கிறான், பணத்தை தந்திருக்கிறான், சந்தர்ப்பத்தையும் தந்திருக்கிறான். பணத்தையும் தந்து சந்தர்ப்பத்தையும் தந்திருக்கிறான். எனவே அஹ், பாதிரு பில்லா அமாலி சாலிஹா, நல்ல அமல்களை நீங்கள் அவசரமாக செய்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் ஹஜ்ஜு செய்ய முடியுமானவர்கள் இந்த காபத்துல்லாவுக்கு வந்து ஹஜ்ஜை செய்து கொள்ளுங்கள். அதே போல் காரியத்துக்காக வர முடியுமானவர்கள் உம்ராவுக்காக வந்து இந்த அல்லாஹுடைய காபத்துல்லாவை தரிசித்து தவாப் செய்து ஆஹ், அதனை முத்தமிட்டு ஆஹ், அதனை பார்த்து உங்களுடைய கண்களுக்கு குளிர்ச்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம், உம்ராவுடைய பாக்கியத்தை தருவானாக. உம்ரா செய்வது கூட ஆக சிறிய ஒரு ஆஹ், செலவு தான் போகும். எனவே உம்ராவையாவது செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் இந்த காபத்துல்லாவை பார்த்து உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா தருவானாக என்று நான் உங்களுக்காக துல்லாவுடைய முன்னிலையில் நின்றுட்டு நான் துவா செய்து கொள்கிறேன். எனவே அன்பான சகோதர சகோதரர்களே, சகோதரிகளே, ஆஹ், இதற்கும் ஒரு பாக்கியம் வேணும். அல்லாஹ் பணத்தை தந்திருக்கிறான், சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். பணம் நாளைக்கு போயிடும், சந்தர்ப்பமும் போயிடும். எனவே நல்ல மனம் வச்சு இருப்பவை இருப்பதை கொண்டு நீங்கள் உங்களுக்கு முடியுமான நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக பணம் இருக்குதா, அந்த பணத்தை கொண்டு ஒரு உம்ராவாவது செய்து கொள்வதற்கு முயற்சியுங்கள். நாளை பணம் போய்விட்டால் பணமும் இல்லை, சந்தர்ப்பமும் இல்லை. எனவே நாங்கள் கை சேதப்படக்கூடாது. அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் நல்லருளை ப- நல்லருள் புரிவானாக. அனைவருக்கும் இந்த உம்ராவுடைய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹு தாலா இந்த காபத்துல்லாவை தரிசிப்பதற்கு ஆஹ், உங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹர் தஅவானா அலாஹி ரப்பில் ஆலமீன்.